ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
சமீபத்திய பட்ஜெட்டில் விசாகப்பட்டினத்தின் மேம்பாட்டிற்கு ஒரு பெரும் நிதியை ஒதுக்கியது போல் தற்போது ஆந்திராவில் உள்ள ஓர்வகல் மற்றும் கொப்பர்த்தி ஆகிய நகரங்களை மேம்படுத்தும் திட்டத்தையும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இருபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பத்து மாநிலங்களில் பன்னிரண்டு தொழில்துறை நகரங்கள் உருவாக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதில் உத்தரகண்ட் மாநிலத்தின் குர்பியா, பஞ்சாபின் பாட்டியாலா மற்றும் ராஜ்புரா, மகாராஷ்டிராவின் திகி, கேரளாவின் பாலக்காடு, உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ரா மற்றும் பிரயாக்ராஜ், பீகாரின் ஜெகனாபாத், ஆந்திர பிரதேசத்தின் கொப்பர்த்தி மற்றும் ஓர்வகல், ராஜஸ்தானின் ஜோத்பூர் ஆகிய இடங்களில் ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் கோடி முதலீட்டில் ஒன்பது புள்ளி மூன்று ஒன்பது லட்சம் நேரடி வேலை வாய்ப்புகளையும் முப்பது லட்சம் மறைமுக வேலை வாய்ப்புகளையும் உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது.